மருமோள, சமையல்லாம் முடிஞ்சாச்சா? என்ன குழம்பு வச்ச?
இது இந்த வாரம் வாங்கின காய்கறி அவ்வளவு தீந்து போச்சா, வெறும் கொஞ்சோண்டு கீரை மட்டும் தான் கிடந்து, அதான் ரசம் வச்சு பருப்பு கீரை போட்டு கூட்டு மட்டும் வச்சு வச்சிருக்கேன் தே. வேற ஒன்றும் வைக்கிறதுக்கு வழி இல்லை.
என்ன மருமோள, ரசமும் கீரை கூட்டுனா தொண்டையில இறங்காத.
இது எனக்கும் தான் தொண்டையில இறங்காது, வேற என்னத்தை செய்ய, எப்படியோ சமாளிக்கணும்ல தே. ஐயோ, மாமியாருக்கு என்னாச்சு? மோப்பம் பிடிக்க மாதிரி இருக்கு. ஒருவேளை வெறி நாய் எதுவும் கடிச்சு போட்டா மாமியார? நாய்க்குள்ள குணம் இல்ல, இந்த மாமியாருக்கு வந்துட்டா. எதே எதே எதே, உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே?
எனக்கு என்ன மருமோள திடீர்னு இப்படி கேட்க? நான் நல்ல கல்லு கணக்கா தானே இருக்கேன்.
நீங்க கல்லு கணக்கா தான் இருக்கியோ? என்னன்னா ஒரு மாதிரி மோப்பம் பிடிச்சிட்டு இருக்கேல, உங்களுக்கு என்னவோ ஆயிட்டான்னு கேட்டேன்.
மருமோள, உனக்கு வாசம் எதுவும் வரலையா?
என்ன வாசம் தே?
பக்கத்து வீட்டு பரிமளா மீன் பொரிக்கா, மீன் குழம்பு வச்சிருப்பான்னு நினைக்கேன்.
ஆமா, எத்தே இப்ப சொன்ன பிறகுதான் தெரியுது. ஆமாத்தே, பரிமளக்கா வீட்டுல இருந்தா வாசம் குபு குபுன்னு வருது.
அவ கொடுத்து வச்ச மகராசி, இன்னைக்கு நல்ல மீன் குழம்பும் மீன் பொரிப்பும் வச்சு ஒரு வெட்டு வெட்டுவா.
ஏன் இப்படி பெருமூச்சு விடுதிய? ஒரேடியா மூச்சு விட்டுறாதியதே, பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணு விட மாட்டேன். நான் 100 வயசு தாண்டி வரைக்கும் இருப்பேன்.
அதானே கேட்டேன், 100 வயசு வர இருந்து என் உசுர வாங்காண்டமா.
மருமோளே, மருமோளே.
என்னத்தே கூப்பிட்டியலா?
என்னவோ உசுர வாங்குதேன்னு அங்க பாரு திரும்பி இருந்து புலம்பிட்டு இருக்க. என் காதுல கேட்டுச்சு, கேட்கலன்னு நினைச்சியோ?
கேட்டுட்டாத்தே.
ஆமா, பதில் சொல்லு, என்ன புலம்புன?
அது உங்களுக்கு சரியா காதுல கேட்கலன்னு நினைக்கத்தே. உசுர வாங்குறதுக்குடா உங்களுக்கு ஆயுசு குறைவா இருந்துச்சுடா, யார்கிட்ட இருந்தாவது கொஞ்சோண்டு உசுர கடன் வாங்கி கொடுத்துருவேன் உங்களுக்குன்னு சொன்னா வந்ததே. அது இப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டேலத்தே.
மருமோள அப்படியே சொன்ன. எவ்வளவு அன்பா இருக்கடி. இப்படி ஒரு மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணுமே.
எம்மா, அந்த மாமியாருக்கு சரியான பாம்பு செவி.
மருமோள, ஏதோ இப்ப பேசுனியே.
அது ஒண்ணு இல்லத்தே, கண்ணீரை தொடங்க. எனக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சு போச்சு.
என்ன மருமோள?
ரசமும் கீரை கூட்டு திங்கிருக்கு தானே இப்படி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிய? சொல்லுங்க தே, உண்மையை சொல்லுங்க.
அப்படியும் வச்சுக்கிடலாம்.
ஏத்தே, ஒரு மாமியார் ஆசையை நிறைவேத்தாத மருமக இருந்து என்ன பிரயோஜனம்? அதனால ஒரு நிமிஷம் இப்ப இருங்க தே.
எங்க மருமோள போற?
ஏத்தே, வந்து சொல்லுதேன் தே.
மருமோளே
ஏத்தே, வெற்றியோட வாரேன்.
வெற்றியோட வருவாளா? அப்ப சந்தோஷம் தான். எப்பப்பா, மீனை வாங்கிட்டு வந்து வெட்டி கழுவி குழம்ப வச்சு பொரிக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டு. ஃபேன் வரை இப்படி ஓடிட்டு கிடக்கு. இந்த மனுஷன் ஆஃப் பண்ணாம போயிருக்காரு. கரண்ட் பில்லு யாரு கட்டுதான்னு நினைச்சாரோ தெரியல. சரி, நம்மளுக்கும் வேர்க்கல, கொஞ்ச நேரம் காத்தாட உட்காருவோம். ஷப்பா, இப்பதான் கொஞ்சம் நல்லா காத்து வருது.
பரிமளாக்கா.
சின்ன பொண்ணு வா.
நீங்க வீட்டுல இருக்கீங்களா? என்னவோ ஏதோ நினைச்சிட்டு வந்தேக்கோ.
நான் எங்க போக, வீட்டுல தான் இருக்கேன்.
இப்போ சூப்பரா காத்து வருதே. அக்கா, ஃபேனு நம்ம ஃபேனா?
நம்ம ஃபேன் இல்லம்மா, எங்க ஃபேன்.
என்ன இப்படி வியாறுபடுத்தி பேசுதிய? நம்ம வீடுன்னு சொன்னா அதெல்லாம் உங்க வீடு எங்க வீடு ஆயிருமா? அதெல்லாம் எழுதியே கட்டுற போறேன். நீங்க ஏக்கா இப்படி பயப்படுதிய?
நீ எழுதி கேட்டாலும் கேட்டுருவோம்மா.
வாங்கக்கா, உங்களோட ஒரே காமெடி தான்.
சின்ன பொண்ணு, நேத்து சாயந்தரம் போல கருக்கல்ல எங்க போன நீ? உன்னை ஆளே காணல.
எங்க வீட்டுக்காரர் கூட கொஞ்சம் கடைக்கு போயிருந்தக்கோ. ஏன், என்னச்சுக்கோ, என்ன விஷயம்?
யார ஒண்ணு இல்ல, இந்த கீதாவுக்கும் கோகிலாவுக்கும் பயங்கர சண்டை.
ஆமாக்கோ, எங்க மாமியார் வேற சொல்லிட்டு இருந்துச்சு என்னவோ சண்டை சண்டைன்னு. நானும் காது கொடுத்து பாதி கேட்கல. ஏன்னா என் மாமியார் பாதி கேட்டு பாதி கேட்காத பாதி என்னத்தையோ சொல்லும் பத்தியலக்கா, அதனாலதான் அது கேட்கல. சொல்லுங்கக்கோ, என்ன சண்டைன்னு?
என்னவோ அவ வீட்டு குப்பை இவ வீட்டு வாசல்ல வந்து கிடந்தான். அதுக்கெல்லாம் பயங்கர சண்டை, குடுமி பிடி சண்டை வேற.
குடுமி பிடி சண்டையா? யாருக்கு அடி விழுந்து?
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடி போட்டதுல தெரியல, ரெண்டு பேருக்கு அடி விழுந்திருக்கும்.
அப்படியாக்கோ?
ஏக்கா
பிரியாக்கோ, வாங்க வாங்க.
ஏக்கோ, ஃபேன் நல்ல கிறுகிறுல சுத்துது, நல்லா காத்து வருதே. ஏக்கோ, எங்க வாங்குனிய? யாரும் இல்லதாம்மா, எங்க வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தாரு. எங்க வீட்லயும் ஒரு ஃபேன் இருக்குக்கோ, செத்தவனுக்கு கையில கொடுத்த வெத்தலை மாதிரி ஓடவே செய்யாதுக்கோ, அது போக்குல இருக்கும். ஏக்கோ, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னம்மா, நேத்து நடந்த சண்டை தானே? ஆமாக்கா, ரெண்டு பேரும் அடிபடி போட்டு கடைசியில ரெண்டு பேரும் இப்ப ஆஸ்பத்திரியில போய் கிடக்காளுவலாம். அப்படியே எந்த கதை எனக்கு தெரியாதே.
அக்கா, எந்த ஆஸ்பத்திரியிலயா?
ஏன் சின்ன பொண்ணு, நீ பார்க்க போறியோ?
இல்லக்கோ, தெரிஞ்சுக்கிட்டதுக்கு தான். நாலு தெரிஞ்சுக்கிட்டேன்டாமாக்கா, நம்ம தெருல இருக்கும்போது.
பரிமளக்கா, கொஞ்சோண்டு இஞ்சி இருந்தா தாங்களா. எங்க வீட்டுக்காரரு கோழி வாங்கிட்டு வந்தாரு, கொஞ்சம் கோழி குழம்பு வச்சிடலாம்னு பாக்கேன். இஞ்சியா? ஆமாக்கா, கொஞ்சோண்டு சின்ன துண்டு தந்தா போதும். சரி, எடுத்துட்டு வரேம்மா.
எம்மா, இவ சரியான ஆளும்மா.
பரிமளக்கா, அப்படியே வரும்போது ரெண்டே ரெண்டு வெள்ளை பூடும் கொஞ்சோண்டு மல்லிக்கீரை இருந்தா எடுத்துட்டு வாங்கக்கா. அப்பதான் நல்ல வாசமா இருக்கும் கோழி குழம்பு. என்ன சின்ன பொண்ணு அப்படி பாக்க?
ஏங்கோ, அந்த அண்ணன்ட்ட வாங்கிட்டு வர சொல்ல வேண்டியதுதானே? கோழி வாங்கிட்டு வந்தாவுல்ல, அது கூட சேர்த்து இதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்ல வேண்டியதுதானே?
கடையில கோழி மட்டும் தான் இருந்துச்சாம், பக்கத்து கடையில ஒண்ணு இல்லையா, கடையை அடைச்சிட்டு போயிட்டாராம்.
அப்படியா? சரி சரி.
மல்லிக்கீரை கொஞ்சம் காஞ்சி போய்தாம்மா இருக்கு, இருக்கட்டுமா? இருக்கட்டுக்கோ, கொஞ்சம் வாசத்துக்கு தானே.
கொஞ்சம் வாசத்துக்கு தானே, கொஞ்சம் வாசத்துக்கு தானேன்னு சொல்லி அவ்வளத்தையும் ஆட்டையை போட்டுட்டாளே.
எங்க போயிட்டாரே? சின்ன பொண்ணு போயிட்டாரே. என்னமா, நேரம் ஆயிட்டு கோழியை வேற குழம்பு வச்சு கொடுக்கணும். என் மாமியார் வேற சத்தம் போடும்.
யாரு? உங்க மாமியாரு. நீங்க சத்தம் போட்டா அது அழுதுருமே.
போ சின்ன பொண்ணு, நீ வேற கிண்டல் பண்ணாத. போயிட்டாரு என்ன?
அக்கா, என்னக்கா இதெல்லாம்? இவ கூட எல்லாம் சவகாசம் வச்சுக்கிடாதீங்க. இவ இப்படித்தான். வெள்ளை பூடு இஞ்சின்னா அதுன்னா இதுன்னா அவ்வளத்தையும் ஆட்டையை போட்டு ஓடிட்டா பாருங்க.
வேற என்ன செய்ய சின்ன பொண்ணு, கேட்டு வரும்போது இல்லைன்னு சொல்ல முடியுமா?
நான்லாம் ஒரு பொருள் வாங்குறதுக்கே 10 நேரம் யோசிப்பேன்க்கா. அப்படியே மெதுவா பூனை போல வந்தா அப்படியே அங்க சண்டை இங்க சண்டை அப்படின்னு சொல்லி வாய் வார்த்தையால சாலம் காட்டி அப்படியே உங்ககிட்ட அது இதுன்னு வாங்கிட்டு ஓடிட்டா பாத்தீங்களாக்கா? ஜெகஜால கில்லாடிக்கா. அடுத்த வீட்டு கதையை புரணி பேசுதே இவளுக்கு சோழியா போச்சுக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, இவளும் பக்கத்து வீட்டுக்காரி அன்னைக்கு போட்ட சண்டை கணக்கு கிடையாது பாத்துக்கோ.
ஏக்கோ, இப்ப என்ன எடுத்துக்கோங்க, அடுத்த வீட்டு கதையை நான் பேசவே மாட்டேனே. நமக்கு எதுக்குக்கோ அடுத்த வீட்டு கதையும் சண்டையும்?
ஆமா, அதுவும் சரிதாம்மா.
ஏக்கோ, என்ன குழம்பு வச்சே? நல்ல வாசம் அடிக்க குப்பு குப்புன்னு.
கொஞ்சோண்டு குதிப்பு மீன் வாங்கி குழம்பு வச்சேம்மா, கொஞ்சோண்டு பொரிச்சேன்.
அப்படியேக்கோ, என்ன வாசம்.
போறாள பிரியா, எப்ப பார்த்தாலும் எங்க வீட்ல அதை கொண்டாக்கா இதை கொண்டாக்கான்னு கேப்பா. உங்க வீட்ல வந்து ஏதாவது கேப்பாளா?
நான் இருந்த வர்றதுக்கோ என் மாமியார் தனியா இருக்கும் பாத்தீங்களா, வந்து எதையாவது வாங்கிட்டு போயிருக்கோ, வாசியிலே குடும்பத்தை நடத்திடுவா. ஆனா நான்லாம் அப்படி இல்லக்கோ, கொஞ்சோண்டு குழம்பு வாங்கினா கூட 10 நேரம் யோசிப்போக்கோ. அடுத்த வீட்டுல பச்சை தண்ணி குடிக்க கூட 10 நேரம் யோசிக்கக்கூடிய ஆள்னா பாத்துக்கோங்களா.
ஆமா, அந்த தெரியும், உன்னை பத்தி தெரியாதா? நீ என்னனாலும் கேட்கவே மாட்டிய.
குழம்பு இறக்கியாச்சா?
ஆமா, இப்பதான் இறக்கி வச்சேன்.
ஏக்கா, நான்லாம் யார் வீட்லயும் வாங்க மாட்டேக்கோ குழம்புலாம். உங்க வீட்டு குழம்புனா மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பாத்துக்கோங்க. வாசம் வேற எட்டு வீட்டுக்கு மணக்குவா, அதனால தான்க்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் எனக்காக கேட்க மாட்டேன், என் மாமியார் தான் கொஞ்சோண்டு குழம்பு இருந்தா திங்கும். ரசமும் வெறும் கீரை கூட்டு தான் வச்சிருக்கேன். மீன் குழம்புனா அதுக்கு கொஞ்சம் சாப்பாடு இறங்கும். அதனால தான்க்கா கொஞ்சோண்டு ஒரு கிண்ணத்துல ஒரு குழம்பு மீனும் கொஞ்சோண்டு குழம்பு ஊத்திட்டு ஒரு பொரிச்ச மீன் மட்டும் போதுக்கோ, ஒன்னே ஒண்ணு மட்டும் போதும்.
ஆமா, உன் மாமியார் வயசான காலத்துல பாவம், ரசமும் கீரை கூட்டை வச்சு எப்படி திங்கும்? சரி, கொஞ்சம் குழம்பும் பொரிச்ச மீனும் எடுத்துட்டு வரேன்.
சூப்பர். இப்போ கொஞ்சோண்டு குழம்பு வாங்குறதுக்குள்ள என்ன பாடுபட வேண்டியிருக்கு.
சின்ன பொண்ணு, இந்தா.
ஏக்கா, என்னக்கா இதெல்லாம்? நல்ல பெரிய பெரிய துண்டா போட்டு குழம்பு வேற நிறைய வச்சு கொடுத்துருக்கிய. பொரிச்ச மீனை பாருங்க, எத்தனை அண்ணா.
இருக்கட்டும் சின்ன பொண்ணு, குழம்பும் இருக்கு, பொரிச்சதும் இருக்கு.
அக்கா, மறுபடியும் நான் சொல்லுதேன்னு தப்பா நினைச்சுக்கிடாதீங்கக்கா. நான் யார் வீட்லயும் காப்பி கூட குடிக்க மாட்டேக்கா. உங்க வீட்டுலனால இப்படி குழம்பெல்லாம் வாங்கிட்டு போறேன். வேற யார் வீட்லயும் எதுவும் வாங்க மாட்டேக்கோ.
அதான் தெரியுமே. சரி எடுத்துட்டு போ, சூடு ஆறதுக்குள்ள உங்க மாமியார் போட்டு கொடு. கொஞ்சோண்டு வயசான காலத்துல சாப்பிடும்ல.
எனக்குன்னு நான் எதுவும் வாங்க மாட்டேக்கோ, எல்லாம் என் மாமியாருக்கு தான். போயிட்டேக்கோ.
ஆ சரிம்மா.
ஏக்கோ, குழுவுக்கு போகணும்ல நாளைக்கு, ஞாபகம் வச்சுடுங்க என்ன.
ஆமா சின்ன பொண்ணு, மறந்துட்டேனே. ஆமா, குழுக்கு வேற ரூபா அடைக்கணுமே.
சரிக்கோ, அப்ப நாளைக்கு குழுவுல சந்திக்கலாம்.
ஆ சரிம்மா.
ஃபேன் காத்துல பற்றக்கூடாது. குழம்பும் சூடு ஆறிரும், பொரிச்சதும் சூடு ஆறிரும். வீட்டுல போய் நல்லா சுட சுட கொதிக்க கொதிக்க சாப்பிடணும்.
சரி, நம்மளும் ரெண்டு உருண்டை சாப்பிடும். வெற்றியோட வாரேன் நான் எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியல. 10 நிமிஷம் ஆச்சு. பேசாம ரசம் பருப்பு கீரையும் போட்டு சாப்பிட வேண்டியதான்.
ஏத்தே!
மருமோள, என்ன இதெல்லாம்?
பார்த்தா தெரியலையே தே, கண்ணீர் ஃபீஸ் ஆயிட்டா. நல்லா பாருங்க, மீன் குழம்பு, குதிப்பு மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சது. பொரிச்ச மீன் சூப்பரா இருக்கும், நல்லா கொதிக்கி.
என்ன மருமோள, எவ்வளவு கான் வாங்கிட்டு வந்திருக்க? ஒன்னு ரெண்டு வாங்கிட்டு வர வேண்டியதுதானே?
அத பத்தில எதுக்கு யோசிக்கிய? சோத்த போட்டு கொண்டாரே, மீன் குழம்பு வச்சு மீன் பொரிச்சதையும் வச்சு ஒரு வெட்டு வெட்டிருங்க.
சரி மருமோள, சோத்தை எடுத்துட்டு வாப்போம்.
என்ன தே, என் மூஞ்சியே பார்த்துட்டு இருக்கியே, சாப்பிடுங்க தே.
இப்படி ஒரு மருமக கிடைக்க நான் என்ன தவம் செஞ்சனோ?
ஆனா ஊனா உடனே அழுது சீனை போடாதீங்க தே, சாப்பிடுங்க. மீன் குழம்பு ஆறிட போகுது.
மருமோள, ரசமும் கீரை கூட்டையும் எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்தா நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம்.
ஏ தே, இப்போ உடனே எடுத்து வச்சிருந்தேன் தே.
மருமோள, மாமியார் பேச்சை தட்டாத மருமகன்னா உனக்கு தான் அவார்டு கொடுக்கணும்.
புகழ்ந்தது போதும் தே, எனக்கு புகழ்ச்சியே பிடிக்காது. சாப்பிடுங்க தே.
மருமோள, ஏழு ஏழு ஜென்மத்திலே நீதான் என் மருமவா.
ஏழு ஏழு ஜென்மமா? ஒரு ஜென்மத்துக்கே தாங்க முடியலையே தே.
என்ன சொன்ன?
என்ன தே, வர வர உங்களுக்கு காதும் சரியா கேட்க மாட்டேங்குன்னு நினைக்கிறேன். நான் என்ன சொன்னேன்னா, ஏழு ஏழு ஜென்மம் இல்ல தே, 70 ஜென்மம் எடுத்தாலும் சரிதான், நீங்க தான் என் மாமியார், நான் தான் உங்க மருமவா.
நீ சொல்லுத மருமோள சரி. மக்களே, இந்த மாமியார் மருமக காமெடி எப்படி பிடிச்சிருக்கா? உங்க வீட்ல இந்த மாதிரி காமெடி கிமெடி எல்லாம் நடக்குமா?
மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.